வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஒன் சைட் மார்க்கெட்டா இருந்திருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஓப்பன் ஆனதுலேருந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, ஏறுமுகமாவே தான் இருந்திருக்கு. ஸோ எண்ட் ஆஃப் the டேல ஒரு நூற்றி எழுபது பாயிண்ட்ஸ் பாசிட்டிவாகவும், பேங்க் நிஃப்டி ஒரு இரநூத்தி அறுபது பாயிண்ட்ஸ் பாசிட்டிவாகவும் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த ஒரு இடத்துக்கிட்ட வந்து இருந்திருந்தது. ஒரு நூறு பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருந்தது. பட் சில நிமிடங்கள்லேயே திரும்ப ஒரு ஏற்றம் வர ஆரம்பிச்சு ஒரு எழுபது பாயிண்ட்ஸ் அதுக்கப்புறம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஏறி இருக்கு இன்னைக்கு டேல நிஃப்டி ஃபிஃப்டி. ஸோ இதுக்கு உறுதுணையாக எஃப்ஐஐஸும் இருந்திருக்காங்க. பெருசாக பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் விற்கலை, மாறா இன்னைக்கு டேல நெட்டாக பாசிட்டிவ்க்கு டேர்ன் ஆயிருக்காங்க. ஒரு முந்நூற்றி எட்டு கோடிக்கு பை பண்ணி நம்ம மார்க்கெட் உயர்வதற்கு இவங்களும் ஒரு காரணமாக இருந்திருக்காங்க. டிஐஎஸ் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு பை பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன ஆனாலும் சரி, நான் பணத்தை போட்டுக்கிட்டே தான் இருக்க போகிறேன்ட்டு மார்க்கெட்குள்ளே நம்மளுடைய பணம், நம்ம நாட்டோட பணம் உள்ளே குமிஞ்சிட்டே தான் இருக்குது. ஸோ பார்ப்போம் இது எவ்வளோ நாளைக்கு தொடருதுன்ட்டு. மேபி ஏதாச்சும் ஒரு கிரைசிஸ் வரும்போது தான் இதோட உண்மையான சுயரூபம் தெரியும். அதுவும் இப்போதைக்கு நம்ம மார்க்கெட்டில் ஏதாச்சும் ஒரு கிரைசிஸ் ஏற்பட்டதுன்னா உடனே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அகைன் வந்து ரெக்கவர் ஆகுது. காரணம், நம்ம எதை பற்றியும் கவலை இல்லாமல் பயப்படாமல் பணத்தை உள்ளே இறக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு சூழ்நிலையில் ரெக்கவர் ஆகாமல் மட்டும் அப்படியே படுத்துருச்சுன்னா நம்பிக்கை பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சிதைய ஆரம்பிச்சிருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அந்த மாதிரி பல பங்குகளை வந்து பலரும் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த ஸ்டாக் தொடர்ந்து ஏறும்போது நம்ம வாங்கியிருப்போம், நல்ல கம் பங் பங்காகவும் வந்து இருக்கும். பட் அது ஒரு வருடம் இல்லை ரெண்டு வருடம் எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸும் கொடுக்காம படுக்கும்போது அதன் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா காலியாகிட்டே போகும். ஒரு டைமில் நம்ம கடுப்பாகி அதை விற்றுட்டு வெளியே போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை கூட ஏற்படும். அதே தான் மார்க்கெட்டும் ட்ரை பண்ணுமோ ஃப்யூச்சரில் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதெல்லாம் நடக்கணுங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. அதனால ஸோ என்ன நடக்குதுங்கிறத நம்ம ட்ராக் பண்ணிகிட்டே வருவோம். அதுக்கேற்றபடி நம்மளுடைய செயல்பாடையும் மாற்றி அமைக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். அடுத்தது இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான பல மார்க்கெட் டேட்டாவை பற்றி வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் நம்ம முதலாவது பார்க்கக்கூடியது ஸோ இந்த ஜெஃப்ரீஸோட ஹெட்டான கிறிஸ் வுட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட், கோல்டா இல்லை பிட்காயினா இப்போ இருக்கக்கூடிய நிலமையில அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா கோல்டு மைனிங் ஸ்டாக்ல பத்து சதவீதமும் பிட்காயினில் ஒரு ஆறு சதவீதமும் வந்து போட்டிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போதைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டும் வேண்டாம், பிட்காயின் வேண்டவே வேண்டாங்கிறது தான் என்னுடைய மனநிலையாக இருக்குது. ஸோ கோல்டு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பீக்கில் இருக்குது. தொடர்ந்து கோல்டு ஏறும் அப்படின்ட்டு ஒரு பக்கம் குதி குதின்னு குதிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போது ரீசெண்டாக கூட கமெண்ட் செக்ஷனில் நேற்று ஒரு கமெண்ட்டை நான் பார்த்தேன். ஸோ ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா நான் கோல்டு வாங்கியே ஆகணும், கடன் வாங்கி வாங்கட்டுமான்னு கேட்குறாங்க. ஸோ ஒரு கல்யாணம் வருது, உங்களுக்கு கல்யாணம் இல்லை உங்கள் அக்கா தங்கச்சிக்கு கல்யாணம், நகை போட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருந்ததுன்னா நம்ம வேற வழி இல்லை, கடன் வாங்கி நம்ம இந்த நகையை வாங்கி தான் ஆகணும். இல்லை யாருக்காச்சும் முறை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டாயத்தில் இருந்தால் நம்ம கோல்டு வாங்குறதுக்கு ஒரு அவசியம் இருக்குது. பட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இப்போ இருக்கக்கூடிய பீக்கில் கடனை வாங்கி நம்ம கோல்டு வாங்குறது ஒரு பெட்டர் ஐடியாவான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டாக வந்து பெட்டர் ஐடியா இல்லை. ஸோ எப்போவுமே நம்ம மார்க்கெட்டில் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் எங்கே விழுகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு கண்கூடா வந்து தெரியுது. தங்கமாக இருந்தாலும் சரியான நேரத்தில் போடணுங்கிறது என்னுடைய கருத்து. பட் இக்கட்டான சூழ்நிலையில் வாங்கியே ஆகணும் அப்படின்னா வேற வழி இல்லை, வாங்கி தான் ஆகணும். ஸோ ரெண்டுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. ஸோ இக்கட்டான சூழ்நிலை அத்தியாவசியமாக வேணும்னு தோணுனா தான் முக்கியம். அதர்வைஸ் இன்வெஸ்ட்மெண்ட் நான் லாங் டேர்ம் அப்படின்ட்டு இப்போ போய் பீக்கில் கடன் வாங்கி போடுவதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் சரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லை. ஸோ இங்கே மட்டும்தான் ரிட்டர்ன் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லிக்க கூடாது. ஸோ பல பக்கம் பல பங்குகள்லையும் நமக்கு ரிட்டர்ன் கிடச்சிட்டு தான் இருக்குது. அதனால் ஸோ இதை நினச்சி வந்து ஃபீல் பண்ணிட்டு திரும்ப இது ஏறும் ஏறும் அப்படின்ட்டு பணத்தை கொண்டு போய் நம்ம போடக்கூடாது. ஸோ எலிகள் மாதிரி ஆடுகள் மாதிரி அப்படியே ஒன் பை ஒன்னாக போய் பின்னாடி நம்ம விழுகாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப யோசித்து செயல்படணுங்கிறது என்னுடைய கருத்து. தங்கமாக இருந்தாலும் சரியான நேரத்தில் போடணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. பீக்கில் வாங்கினா அதற்கான விலையை நம்ம டெஃபினட்டாக வந்து கொடுத்தே ஆகணும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜொமோட்டோ ஜொமோட்டோ பார்த்தீங்கன்னா இப்போது Tata Motors அண்ட் டைட்டன் ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கேப்பில் பீட் பண்ணியிருக்கிறத ஒரு அப்டேட் வந்திருக்கு. மூணே கால் லட்சம் கோடியை பார்த்தீங்கன்னா இந்த ஜொமோட்டோ பங்கு வந்து அச்சீவ் பண்ணியிருக்கு. அடுத்தது ஹெச்ஐல வந்து டார்கெட் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மார்க்கெட் கேப் மட்டுமே ஒரு விஷயம் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான், சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஸோ மார்க்கெட் கேப் இந்த பங்கின் விலை உயர உயர மார்க்கெட் கேப்பும் உயர்ந்துட்டு இருக்கு. அதுக்காக ஸோ Tata Motors கூடயோ இல்லை டைட்டன் கூடயோ இல்லை ஹெச்ஏஎல் கூடயோ இந்த ஜொமோட்டோவை நம்ம கம்பேர் பண்ண முடியுமானா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில டெஃபினட்டாக முடியாது. பட் ஃபியூச்சரில் எந்த ஒரு காம்படிஷனும் இல்லாமல் தட்டி தூக்கி ஸோ ஒரு நல்ல ப்ராஃபிட்டை பண்ண ஆரம்பித்தாங்கன்னா அப்போது இது வந்து நம்ம அந்த பங்குகள் கூட கம்பேர் பண்ணலாம். ஸோ இவங்களுடைய பிஸ்னஸோட ப்ராக்ரஸனை பொறுத்து. ஸோ பார்ப்போம் இதே ஒரு மார்க்கெட் கேப் உயர்வு தொடர்ந்து ஜொமோட்டோவில் வந்து நடக்குதா அப்படின்ட்டு. பட் க்ளீனாக தெரியுது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்குது. ஸோ பாசிவ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிஃப்டி ஃபிஃப்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான முதலீட்டு முறையாக இருக்காதுங்கிறது தான் ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி போன வருஷம் நிஃப்டியில் போட்டிருந்தா இப்போ வரைக்கும் பெருசாக எந்த ஒரு ரிட்டர்னும் கிடைச்சிருக்காது. மாறா போன வருஷம் நம்ம சைனா ஃபண்டில் போட்டிருந்தா ஐம்பது சதவீதத்துக்கு மேலான ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிடைச்சிருக்கும். ஸோ அந்த அளவுக்கான ஒரு ஏற்றம் சைனா ஃபண்டில் வந்து ஏற்பட்டது. ஸோ நம்ம நிஃப்டியா இல்லை அதர் ஆப்பர்ச்சுனிட்டியா அப்படிங்கிறத நம்ம டெஃபினட்டாக வந்து பார்க்கணும். ஸோ சரியான நேரத்தில் சரியான இடத்துல முதலீடு பண்ண ஆரம்பித்தா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கிடைக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஸோ அடுத்தது கோல் இந்தியா கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ கோல் இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு பிட்டை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ரேர் எர்த் எக்ஸ்ப்ளோரேஷன் வந்து பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பிளாக்கை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ச எந்த இடம் அப்படிங்கிற சந்திரகிரி அப்படிங்கிற ஒரு இடம். ஸோ எங்கேன்னு தெரில இந்த சந்திரகிரி இருக்குன்ட்டு, மேபி கர்நாடகாவை கூட வந்து இருக்கலாம். ஸோ இது கோல் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருக்குது. பட் இதை விட பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸ் எப் என்ன வரும் அப்படின்னா, ஸோ ஆஸ்திரேலியா அண்ட் இந்த அர்ஜென்டினாவில் வந்து எக்ஸ்ப்ளோரேஷன் போயிட்டுருக்கு. மேபி அந்த இடத்துல ஒரு ப்ராஜெக்டை கோல் இந்தியா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு குட் நியூஸாக இருக்கும் கோல் இந்தியாவுக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இப்போ அரௌண்ட் ஒரு முந்நூற்றி தொண்ணூறுரூவா கிட்ட இருக்குது. பட் நம்ம வெயிட் பண்ணணும். ஒரு நல்ல வேல்யூ கிடைக்கும் போது தான் இந்த பக்கம் வந்து நம்ம தலையை வச்சு பார்க்கணுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ ஒன்ஸ் இதெல்லாம் ஒரு நல்ல அண்டர் வேல்யூட் ஸ்டாக்காக இருக்கும்போது டிஸ்கஸ் பண்ணப்போ பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் யாருக்கும் இல்லை. பட் இப்போ ஏறினதுக்கப்புறம் பலருக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அதை என்னை பொறுத்த வரைக்கும் தவறு. திரும்ப நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்னு நான் நினைக்கிறேன். வந்ததுன்னா நம்ம அதை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். அடுத்தது ஸோ டிசிஎஸ் பற்றியான ஒரு அப்டேட். ஸோ இப்போது டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா தினமும் செய்தியிலேயே வந்து இருந்துகிட்ருக்கு. பட் பெரிய அளவுக்கு வந்து பேசப்படுதான்னு கேட்டால் இல்லை. இவங்களுக்கு ஆதரவான செய்திகள் மாதிரி தான் இருக்குது. ஸோ இவங்களை தாக்கி எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா செய்தி வரதில்லை. என்ன இப்போ ஒரு பிரச்சனை போயிட்டுருக்குன்னா, இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸை வந்து மிரட்டி வேலையை விட்டு அனுப்புகிறதா ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்கு. அந்த மாதிரி யார் யாரெல்லாம் வந்து மிரட்டப்படுறாங்களோ இல்லை மிரட்டி வெளியே அனுப்பப்படுறாங்களோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ரெடிட் போன்ற தளங்களில் அவங்க என்ன ஃபேஸ் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் போக ஒவ்வொரு ஆஃபீஸ் முன்னாடி நம்ம சென்னையில் கூட பார்த்தீங்கன்னா போராட்டமெல்லாம் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ எவ்வளோ ஒரு இடத்துக்கு போய் இப்போது டிசிஎஸ் வந்து தள்ளப்பட்டிருக்கு. ஸோ ரொம்ப வந்து நம்பகமான தன்மை, நம்பகத்தன்மை உள்ள கம்பெனி அப்படி இப்படின்ட்டு என்ன வந்து அடிச்சு விட்டாலும் நம்ம முன்னாடியே வந்து சொல்லியிருக்கோம், நம்ம இந்த மார்க்கெட்டில் முதலீடு தான் பண்ண வரோம். ஸோ இவன் வந்து தங்கமானவன், இவன் வைரமானவன் அப்படின்ட்டு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு வரல. எந்த கம்பெனியாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும், ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் எது தர்மம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் தர்மம் மட்டும்தான் ஒரே தர்மம் எல்லா பிஸ்னஸ் பண்ணக்கூடிய கம்பெனியை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா எவனுக்கும் சும்மா தூக்கி தானம் தர்மமெல்லாம் வந்து பண்ண மாட்டாங்கங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அப்படி தானம் தர்மம் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த எம்ப்ளாயிஸை உட்கார வச்சு வேலையே வந்து கொடுக்கலாம். அவனை அடித்து துரத்தி விட்டுட்டு ஊரில் இன்னொருத்தனுக்கு தர்மம் பண்ணி எந்த ஒரு பயனும் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. ஸோ தொழில் தர்மம் மட்டும்தான் ஒரு நிறுவனத்துக்கு இருக்கக்கூடிய ஒரே தர்மம்ங்கிறது இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நிறுவனத்தை நிறுவனமாக பாருங்கள், பங்கை பங்காக பாருங்கள், பணத்தை பணமாக பாருங்கள். ஸோ அது மட்டும்தான் நம்ம பண்ணணுமே தவிர எமோஷ்னலாக ஒரு பங்கு கூட நம்ம கனெக்ட் ஆகக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. பட் இப்போ இந்த ஸ்டாக்கை பிடிச்சாலும் லாபம் பார்க்கலாங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த ஸ்டாக்கில் நான் வந்து நுழைஞ்சிருக்கேன். இத்தனை பிரச்சனை போயிட்டுருக்கு. ஸோ டிசிஎஸ் மேலே எம்ப்ளாயிஸ் வந்து ரொம்ப வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. பட் அது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ கம்பெனி என்ன முடிவு எடுக்குதோ அதுபடி தான் அந்த கம்பெனி வந்து நடக்க போகுது. ஸோ இதனால் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதனால எதுவும் வந்து மாறப்போகிறதில்ல. அதனால் எனக்கு லாபம் முக்கியம். நான் இந்த நிறுவனத்தில் முதலீடு பண்ணியிருக்கேன். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா Tata motors கிட்ட இருந்து சில அப்டேட் வந்திருக்கு சில அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரம் பப்ளிக் சார்ஜர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டாடா நிறுவனம் வந்து இப்போ கொண்டு வந்து இருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஃப்ராவை டாடா நிறுவனம் பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போயிட்டு இருக்காங்க டாடா நிறுவனம். Tata motors அண்ட் டாடா பவருங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ அடுத்தது பார்க்கும்போது Tata motors கிட்ட இருந்து இந்த ஜேஎல்ஆர் பற்றியான அப்டேட் இன்னுமே பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் ஆல்ட்டில் தான் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அன்றைக்கே நம்ம பார்த்தோம், ஒரு நாளைக்கு அறுபது கோடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஜேஎல்ஆரோட ஆல்ட்டுனால இவங்களுக்கு செலவு ஏற்படும் அப்படின்ட்டு. ஸோ இன்னுமே பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் ஆல்ட்டில் இருக்குது. பட் இதெல்லாம் எதையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணாமல் Tata motors தொடர்ந்து ஒரு நல்ல இடத்துல தான் பொசிஷனில் தான் வந்து நின்றுட்டுருக்கு. பட் நம்ம ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ என்ன நடக்குதுன்னு நம்ம தொடர்ந்து பார்ப்போம்.
ஹெவி காம்படிஷன் குளோபல் மார்க்கெட்டில் இருக்குங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான ஒரு விஷயம். ஸோ அதனால் அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியாமல் இது பக்கம் நம்ம போகணுன்னா டெஃபினட்டாக பாதிப்பாகும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு யாரையுமே இங்கே நான் சொல்லலை. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். பட் நான் என்ன பண்ணுறேன், ஸோ இதில் என்ன வந்து எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு நான் பார்க்குறேங்கிறத தான் இந்த இடத்துல வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்தது அகெயின் Tata motors கிட்டேருந்து ஒரு அப்டேட். இது பார்த்தீங்கன்னா ஒரு யூசர் கிட்டேருந்து வந்திருக்கு. கார் வாங்கின ஒரே வாரத்தில் பார்த்தீங்கன்னா பிரேக் ஃபெயிலியர் ஆகிட்டு தான் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போயிட்டு இருக்கும்போதே அதனால ஆள் இல்லாத ஒரு ரோட்டில் வந்து நான் போயிட்டு இருந்தேன். ஸோ அதனால் இந்த பிரேக் ஃபெயிலியர்னால நான் தப்பிச்சேன். ஸோ இந்த பிரேக்கை வந்து ப்ரெஸ் பண்ணும்போது ஏதோ ஸ்பாஞ்சை மிதிக்கிற மாதிரி இருக்குது, அவ்வளோ லூஸாக இருக்குது, அம்பாசிடர் கார் ஓட்டுற மாதிரி இருக்குது இந்த டாடா ஹேரியர் இவி அப்படின்ட்டு அந்த நபர் ரொம்பவே வந்து மனக்கவலையில் வந்து பேசியிருக்காங்க. வாங்கி ஒரு வாரத்தில் இப்படி ஆச்சுன்னா எவனாக இருந்தாலும் கண்டிப்பாக காண்டாக தான் செய்வான். சரி இப்போ ஆயிருச்சு பிரச்சனை, இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும் அப்படின்ட்டு ஷோரூமுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஷோரூமில் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டெக்னிக்கல் பர்சனை வந்து நாங்கள் பிளான்ட்லேருந்து கொண்டு வந்து தான் இதை வந்து பார்க்க முடியும். ஏன்னா சாஃப்ட்வேர் இஷ்யூ, அதனால தான் பிரேக் ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஸோ எந்த பிரேக்குமே ஒர்க் ஆகலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டத்தை இந்த நபர் வந்து வச்சிருக்காரு. அது உண்மையும் கூட ஷோரூம் கிட்ட தரப்புலேருந்து ஒரு இதுவும் அக்னாலஜ்மெண்ட்டும் வந்து இவருக்கு கிடைச்சிருக்கு. ஸோ பிரேக் ஃபெயிலியர் ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம திருப்பூரில் ஒருத்தர் ஹரியர் புது ஈவி இதில் தான் பார்த்தீங்கன்னா இறந்தார். ஸோ கேட்டால் கார் டோர் ஓப்பன் ஆகிருந்தது, அதனால் அந்த ஆட்டோ பார்க் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பட் நம்ம காருக்குள்ளே உட்காரல, காரை ஸ்டார்ட் பண்ணலை, ஜஸ்ட் டோரை திறந்தாலே ஆட்டோ பார்க் ஒர்க் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இதை நம்ம அன்றைக்கே வந்து கேட்டிருந்தோம். பட் இவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்குது. பட் இது வந்து பெரிய அளவுக்கு பேசப்படுறது இல்லை. மேபி இதே ஒரு நிலைமை மாருதியில் ஏற்பட்டதுன்னா இந்நேரம் எல்லாரும் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருப்பாங்க. பட் இந்த நிறுவனத்தை கிழிக்காத ஒரே காரணம் டாட்டா வந்து இதுக்கு முன்னாடி மிகப்பெரிய நல்ல பேரெல்லாம் வந்து சம்பாரிச்சு வச்சுட்டாங்க. அதனால் ஸோ இவங்களை வந்து பெருசாக யாருனாலையும் வந்து கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. அப்படி கிரிட்டிசைஸ் பண்ணால் ஸோ மற்றவர்கள் புரிதல் இல்லாத நபர்கள் பலரும் பார்த்தீங்கன்னா எவன் கிரிட்டிசைஸ் பண்ணானோ அவனை கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சு விட்ருவாங்க. ஸோ அது கூட ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். பட் அதெல்லாம் தாண்டியும் பல ஆட்டோமொபைல் பீப்புள் பார்க்கும்போது இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ என்னதான் ஒரு ஃபைவ் ஸ்டார் பில்ட் குவாலிட்டி இருந்தாலும் கூட ஸோ இந்த மாதிரியான ஒரு சீரியஸான ஒரு இஷ்யூ இருக்கும்போது ரொம்பவே வந்து கஷ்டம். நம்ம பல இடத்துல பார்த்துருப்போம், இந்த டாடா கார்ஸ் எல்லாம் போய் இடிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஷார்ட்ஸ் போடுவாங்க. இதில் பாதி ஷார்ட் பார்த்தீங்கன்னா டாட்டா வேற ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், இன்னொரு கார் வேற எங்கேயோ ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். ரெண்டையும் தூக்கி மெர்ஜ் பண்ணி பார்த்தீங்கன்னா டாட்டாவோட குவாலிட்டி அப்படின்ட்டும் ஒரு பக்கம் வந்து அடிச்சிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் ஸோ கொண்டு போய் கொண்டு போய் ஆக்சிடென்ட் ஆகிற கார் பலதும் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸோட தான் இருக்கும். அதே சமயத்தில் பெருசாக வந்து டேமேஜும் வந்து ஆயிருக்காது. பட் இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் பிரேக்கெல்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா கொண்டு போய் சாத்த தான் செய்யணும், வேறு வழியே இல்லை. ஸோ பார்ப்போம், இதே மாதிரியான ஒரு பிரச்சனை தொடர்ந்ததுன்னா ரொம்ப வந்து கஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இப்போது இந்த ஹரியரோட சேல்ஸ் மட்டும்தான் பெரிய அளவுக்கான ஒரு க்ரோத்தை கொடுத்துருக்கு. அதுக்கு மெயின் ரீசன் பார்க்கும்போது இந்த இவி ஒரு மெயின் ரீசனாக இருக்குது. ஸோ அறுபத்தி மூணு சதவீதம் இயர் ஆன் இயர் க்ரோத் பார்த்தீங்கன்னா இந்த ஹேரியரில் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ நான் இந்த இடத்துல நான் போடுறேன். ஸோ ஓவராலாக இந்த ஆகஸ்ட் மாதம் டாடா மோட்டார்ஸில் என்னென்ன மாடல்ஸ் வந்து அதிகமாக விற்றுருக்குன்ட்டு. ஸோ முதல் இடத்துல நெக்ஸான் இருக்குது, ஒரு பதினாலு சதவீத க்ரோத்து. பஞ்ச் ஈவி பார்க்கும்போது ஒரு முப்பத்தோரு சதவீதம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் க்ரோத்தை வந்து சம்பாரிச்சிருக்கு. ஸோ நெக்ஸான் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ், அதை தொடர்ந்து அல்ட்ராஸ் புது மாடல் விட்டுனால அதுவும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. டியாகோ பார்க்கும்போது ஒரு பதினோரு பர்சன்ட் ஈவி, அதுக்கப்புறம் பெட்ரோல் சிஎன்ஜி சே பெட்ரோல் சிஎன்ஜி இதெல்லாம் சேர்த்தி ஒரு பதினோரு பர்சன்ட் இதில் இந்த ஹேரியர் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. கர்வ் எல்லாம் பார்க்கும்போது ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. ஐம்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா ஃபால் ஆகிருக்கு சேல்ஸில். ஸோ பெருசாக ஒரு பூம் ஆகலை அந்த கார். அதே மாதிரி சஃபாரி, டிகார் இந்த மாதிரி மாடல்ஸும் பெரிய அளவுக்கான ஒரு விற்பனையை வந்து பார்க்கல. ஸோ இதுதான் இப்போ டாடா மோட்டார்ஸோட நிலவரமாக இருக்குது. ஸோ இதை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக என்னென்ன நடக்குதுங்கிறத பார்த்து பங்களை முதலீடு பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்தது அப்போலோ டயர் கிட்டேருந்து ஒரு அப்டேட். ஸோ இந்த ட்ரீம் லெவன் பார்த்தீங்கன்னா சோழியை முடிச்சு விட்டுட்டாங்க நம்ம கவர்மெண்ட். ஸோ இந்த பெட்டிங்கில் பலரும் வந்து பணத்தை இழக்கிறாங்க அப்படின்ட்டு ஸோ கவர்மெண்ட் ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்கு. ட்ரீம் லெவனை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. ஸோ இப்போது அறுபத்தி ரெண்டு சதவீதம் ட்ரீம் லெவன் கொடுத்த காசை விட அதிகப்படியான காசை அப்போலோ டயர் கொடுத்து அந்த ஸ்பான்சர்ஷிப், இந்திய ஜெர்சி ஸ்பான்சர்ஷிப்பை வாங்கியிருக்கிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ எதுக்கு இவ்வளோ காசை கொடுத்தாங்கன்னு தெரியல. மேபி ஏதாச்சும் ஒரு போட்டியின் காரணமாக கூட இவ்வளோ கொடுத்துருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஐநூற்றி எழுபத்தொம்போது கோடிக்கு மூணு வருஷ டீலை வந்து போட்டிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலியமா அப்போலோ டயருக்கு விளம்பரமாகுதா இல்லை, எந்தெந்த நிறுவனங்கள் இந்த ஜெர்சிக்கு ஸ்பான்சர் பண்ணாங்களோ எல்லா நிறுவனங்களுமே பார்த்தீங்கன்னா சோலி முடிக்கப்பட்டது. அந்த மாதிரி மேபி அப்போலோ டயருக்கு ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னும் நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட ஆரம்பிக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், டெஃபினட்டாக வந்து தெரியும். சரி, ஓகே. அடுத்தது பார்க்கும்போது ஒரு இன்டர்நேஷ்னல் நியூஸ், அதே மாதிரி நம்ம லோக்கல் நியூஸும் சேர்ந்த ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னா நோவோ நார்டிஸ்க் பார்த்தீங்கன்னா சூர்யா ஹாஸ்பிட்டல், மும்பை, பூனே போன்ற இடத்துல இருக்கக்கூடிய சூர்யா ஹாஸ்பிட்டல் வேல்யூவேஷன் ஒரு ஆயிரம் கோடி கிட்டே இருக்கு. ஸோ இந்த சூர்யா ஹாஸ்பிட்டலில் ஒரு நாற்பத்தொம்பது சதவீத பங்குகளை வாங்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதாவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இது ஒரு பெரிய நியூஸா அப்படின்னு கேட்டால் டெஃபினட்டாக இல்லை. பட் நம்ம இதில் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தான் கண்டிப்பாக வந்து பார்க்கணுங்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நான் ரீசெண்டாக பல செய்திகளை வந்து பார்த்துருக்கேன். ஸோ நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ அதுவும் வெளிநாட்டுக்காரங்க கைக்கு வந்து போயிட்டுருக்கு. ஸோ எல்லா பெரிய பெரிய இந்த ஈக்விட்டி ஃபிம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் ஸ்டாக்காக குறி வச்சு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது இந்த மாதிரி தொடர்ந்து வாங்கும்போது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ், எந்தெந்த ஹாஸ்பிட்டல் ஃபேமஸாக இருக்கோ எல்லாமே பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரங்கைக்கு போயிடும். அதுக்கப்புறம் அவன் என்ன ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுக்குறானோ அதைத்தான் நம்ம வந்து வாங்கி ஆகணும். அவன் சொல்கிறத தான் நம்ம நம்ப போகிறோம், வேற மாற்று கருத்தே இல்லை. ஸோ இது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு ஆபத்தான ஒரு விஷயமா வந்து பார்க்குறேன். எல்லா கம்பெனிஸ், பேங்க் எடுத்து பார்த்தா எஃப்ஐஐஸ் தான் வச்சுருக்கான். ஸோ இப்போ ஹாஸ்பிட்டலையும் முழுங்குறதுக்கான ஒரு முயற்சியில் இருக்கான். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பல கம்பெனிஸ், ரிலையன்ஸை தள்ளிருங்க, டாட்டாவை வந்து தள்ளிருங்க, மிச்சம் இருக்கக்கூடிய அதே மாதிரி அதானி இந்த மாதிரி ஏபி கே குரூப்பு, இந்த மாதிரி பெரிய பெரிய குரூப்பை தாண்டி சின்ன சின்ன நிறுவனங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாத்துலேயுமே எஃப்ஐஐஸ், அதாவது வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாங்கி வச்சுருக்கானுங்க. நம்ம ஊரில் இருக்கிற கம்பெனி நம்ம ஊர் கம்பெனியே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு இப்போது தள்ளப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு ரூல் கொண்டு வரணும். பட் எந்த ஒரு ரூலும் கொண்டு வர போகிறதில்ல. ஸோ இது என்றைக்கா இருந்தாலும் ஒரு காலத்தில் ஒரு ஆபத்தை நமக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. புதுசாக ஏதாச்சும் ஒரு நோய் வருது அப்படின்னு வந்து சொல்லுவான். இந்த ட்ரக்கை நீ போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லுவான். ஸோ நம்மளும் வேறு வழி இல்லாமல் போட்டு தான் தீர போகிறோம். ஸோ பார்ப்போம் எங்கே போய் முடிய போகுதுன்ட்டு. கடைசிக்கு நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும். ஸோ அவங்க தான் நமக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்டை ஃப்யூச்சரில் கொடுப்பாங்க அப்படின்ட்டும் ஒரு நம்பிக்கை இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் ரொம்ப ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்டை வந்து கொடுப்பாங்க. எத்தனை பேர் இஎஸ்ஐயோட சர்வீஸை வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு ஒரு ஏழு வருஷம் முன்னாடி இஎஸ்ஐ வந்து இருந்தது. பட் இப்போ எனக்கு அந்த இஎஸ்ஐ எல்லாம் இல்லை. ஏன்னா அப்போவே வந்து கட் ஆயிருச்சு. அந்த ஒரு குறிப்பிட்ட சம்பளத்துக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த இஎஸ்ஐ பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கும். அதை தாண்டிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இஎஸ்ஐ பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்காது. பட் பலரும் வந்து இந்த இஎஸ்ஐயோட அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தரமான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலாக இஎஸ்ஐயை வந்து நான் பார்க்குறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது ஸோ இப்போ நத்திங் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மில்லியன் டாலர் ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நிக்கில் காமத்தும் வந்து பங்கு பெற போகிறாங்க. ஸோ இவங்களும் வந்து முதலீடு பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் குவால்காம் அது போக இதுக்கு முன்னாடி ஃபண்ட் ரைசிங்கில் யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்களோ அவங்கெல்லாம் முதலீடு பண்ணுவாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த நத்திங் ஃபோனெல்லாம் லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸோ இதே மாதிரி ஒரு ஃபண்ட் ரைஸ் வந்து பண்ணாங்க. அப்போ எனக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ரிக்வஸ்ட் வந்துச்சு. அதாவது எனக்குன்னு வரல. ஸோ நான் எதுக்குள்ளேயோ போய் பார்த்தேன். அந்த பார்த்து பண்ணும்போது ஸோ ஒரு பத்தாயிரம் ரூபா முதல் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆப்ஷன் வந்து இருந்தது. அந்த டைமில் பத்தாயிரரூபா போட்டிருந்தாலும் இன்னும் ஃப்யூச்சரில் நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். பட் நம்ம போடுறது பிரச்சனை இல்லை. அந்த பத்தாயிரத்தை போட்டுட்டு பங்குகள் எல்லாம் எப்படி வரும் என்ன வரும் அப்படிங்கிற ஒரு புரிதல் எனக்கு அப்பவும் கிடையாது, இப்பவும் பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ நான் பாட்டுக்கு என்னத்தையோ தூக்கி பத்தாயிரத்தை போட்டு அது எங்கே வரும் எப்படி விற்கணும் என்ன பண்ணணும்னு தெரியாமல் வேஸ்ட்டாக போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவாய்ட் பண்ணேன். இன்னுமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நிறையா விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். பட் அப்படியே போக போக வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்குவேன் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஸோ பார்ப்போம், நான் தெரிஞ்சுக்கும் போது என்ன மாதிரி தெரியாத பல நண்பர்களும் என் மூலியமாக தெரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.